தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் சார்பில் வலியுறுத்தப்பட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றவிட்டால் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி ஒருநாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக மாவட்ட செயலாளர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு வருவாய் கிராமம் ஊழியர் சங்கத்தின் சார்பில் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கிராம உதவியாளர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி இரண்டாம் கட்ட காத்திருப்பு போராட்டமானது மாவட்ட பொருளாளர் குணசேகரன் தலைமையில் திருவள்ளூர் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இதில் வருவாய்த்துறை சார்பில் பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வரும் ஐந்து அம்ச கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என கோரி ஐம்பதற்கும் மேற்பட்ட வருவாய் கிராம உதவியாளர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷம் எழுப்பி மாபெரும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பண்ணுவாங்க எல்லாம் முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் நம்ம நான் ஒர்க் பண்ணும்போது கூட பாத்தீங்கன்னா தாலுகா ஆபீஸ்ல எல்லாரும் முப்பது செய்யறவங்களுக்கு வந்து அந்த பணத்தை ஏன் அரசாங்கம் வந்து கொடுக்க மறுக்குது? அதுக்கு செய்ய சாய்க்க மாட்டேங்குது.
கூட்டத்தின் மூலமாக நான் கண்டித்துக் கொள்வது என்னவென்றால், ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுடைய கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் இனி வரும் காலங்கள் தமிழ்நாட்டில் தினமும் போராட்டம் நடக்கும்.
எங்களுக்கு மட்டும் ஓர வஞ்சனை பண்றீங்க. என்ன சொல்றீங்க? எதை செய்து கொண்டிருக்கிறீங்களோ அதை தான் நாங்க கேட்கிறோம்.
நிறைவேற்று எங்களது கோரிக்கைகளை, கிராம ஊழியர்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று. ஊழியர் சங்கம், தமிழ்நாடு கிராம ஊழியர் சங்கம், அனைத்து சங்கங்களின் ஒற்றுமை, பொதுமக்கள் தொழிலாளர் ஒற்றுமை, கால முறை ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். கால முறை ஊதியத்தை.
வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் சார்பாக நாங்கள் இந்த தினத்திலே மாபெரும் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம். எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையான வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் மற்றும் எங்களிடத்திலிருந்து பறிக்கப்பட்ட, எங்களிடத்திலிருந்து பிடுங்கப்பட்ட கருணை அடிப்படை வேலையை கூட அதை திரும்ப தர வேண்டும் என்றும் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இன்னும் சிபிஎஸ் திட்டத்தை குறித்தும் போராடி கொண்டிருக்கிறோம். இறந்தவங்களுக்கு பணம் வர்றதில்லை. ரெண்டாவது வந்து வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆனாங்களா அவங்களுக்கும் அந்த சிபிஎஸ் பணத்துல இருந்து வர்றதில்லை. அந்த பணம் எங்க இருக்குதுன்னு தெரியல. அதை பத்தி ஒரு தெளிவுரையை வந்து இதுவரையும் வந்து அரசாங்கம் வந்து கொடுக்கவே இல்லை. இது இல்லாம இன்னும் பாத்தீங்க அப்படின்னா கிராம உதவியாளருடைய சம்பளமும் குறைவு, ஆனா வேலையும் அதிகம். நீங்க பாத்தீங்க அப்படின்னா அரசாங்கம் அறிவிக்கிற எல்லா திட்டத்துக்கும் கிராம உதவியாளர்கள் வந்து கடுமையா வந்து பணி செய்யறாங்க. அவங்க குறித்த நேரத்துல அதற்குண்டான வேலைகளை வந்துட்டு நாங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கைகளை மாத்திரம் வந்து கவனத்தை வந்து செலுத்துறதே கிடையாது.
அது வந்து ஓர வஞ்சனையாக அது வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது ஒருத்தர் இறந்துட்டா அவங்களுக்கு வந்து கருணை அடிப்படை வேலை வந்து அவங்களுடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவங்க வந்து கொடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல. இவங்க வந்து வாழ்வாதாரத்தை வந்து இழந்து போகக்கூடாது, இவங்களுடைய பிள்ளைங்க நல்லா இருக்கணும், இவங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இவங்களுடைய பசங்களும் நல்லா படிக்கணும் அப்படின்னுட்டு. ஆனா இன்னைக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அந்த கருணை அடிப்படை வேலையை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. இதை குறிச்சு சங்கங்களை கூட்டமைப்புகளை குறிச்சு பேசினாங்களா இல்ல கூப்பிட்டு பேசினாங்களான்னு கேட்டா கிடையாது. அவங்களா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, அவங்களே வந்துட்டு அந்த வேலையை வந்துட்டு ரத்து பண்ணிட்டாங்க, கருணை அடிப்படை வேலையை ரத்து பண்ணிட்டாங்க. அதற்கு முன்பதாக வேலை செய்தவங்களுடைய, அதாவது இறந்தவங்களுடைய பிள்ளைங்களுக்கு கூட அந்த ஆர்டர் போடுறதுக்கு, அதாவது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி இறந்தவங்களுக்கு கூட வேலை கிடைக்காம இன்னைக்கு திண்டாட்டத்துல இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா வாழ்வாதாரத்தை இழந்து நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு வந்து நடு ரோட்ல நிற்கக்கூடிய ஒரு சூழல் கிராம உதவியாளருக்கு உருவாகி இருக்கிறது. இந்த அரசாங்கத்துக்காக முழுவதுமாக பாடுபடக்கூடிய ஊழியர்கள் நாங்க. இந்த அரசாங்கம் அறிவிக்கிற எல்லா திட்டங்களுக்கும் எங்களுடைய உடல் உழைப்பை நாங்க முழுசா கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுல எந்த தோய்வு இல்லாம நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனாலும் இந்த அரசாங்கம் நாங்க செய்யறோம் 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 சொல்றாங்களே தவிர்த்து, வார்த்தையில சொல்றாங்களே தவிர்த்து செயல்முறையில கொண்டு வரல. அதனால மூன்று கட்ட போராட்டங்களை அறிவிச்சு இன்றைய தினத்துல இரண்டாவது கட்ட போராட்டத்தை வந்து நடத்தி இருக்கிறோம். அரசாங்கம் அழைத்து பேசுனது அப்படின்னா அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நாங்க போக மாட்டோம். ஒருவேளை அழைத்து பேசல அப்படின்னா அடுத்த கட்ட போராட்டமாகிய இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தற்செயல் விடுப்பெடுத்து அனைத்து கிராம உதவியாளர்களும் ஒரு நாள் விடுப்பெடுத்து எங்களுடைய எதிர்ப்பை வந்து போராட்டத்தை வந்து நாங்கள் தெரிவிக்க போகிறோம். அதற்கும் அழைத்து பேசல அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கையாக பெரும் போராட்டத்தை அறிவித்து தலைமையிடங்கள் எல்லாம் கூட எங்களுக்கு சொல்லுகிற எல்லா இடத்திலுமே நாங்க எல்லா போராட்டங்களும் நடத்துவதற்கு மாநில சங்கத்தினுடைய வழிகாட்டத்தின்படி செய்வதற்கு நாங்க வந்து துணையா இந்த மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம் இருக்கிறோம் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விருப்ப விருப்பப்படுகிறோம். தமிழக அரசே, எங்களை அந்த நிலைக்குள்ளாக கொண்டு செல்ல வேண்டாம். உடனடியாக எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடு, எங்க சங்கத்தினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடு, நிறைவேற்றி கொடு என்று சொல்லி இந்த வேளையில நாங்கள் எங்களுடைய போராட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நான் சந்திரசேகர், திருவள்ளூர் மாவட்ட செயலாளர், வருவாய் கிராம ஊழியர் சங்கம்.